ஆறாம் பாசுரம். தோன்ற காரணம். கண்ணன் அன்பர் அடியவர்க்கும் பிற பலன்களுக்காக சரணமடைவர்களுக்கும் உண்டான நெடுவாசி அறிந்திருக்கச் செய்தேயும் அடியவர் அன்பரை அழைக்கும் சமகாலத்தில் பிற பலன் விரும்புபவரையும் அழைக்க காரணம் அவர்களும் பக்தர்களே என்னும் கண்ணன் குணசீலத்தாலும் கண்ணனோடு உண்டான பிறப்பித்தவன் என்கிற உறவாலும் இவர்களுக்கும் அவற்றையே நினைத்து திரளில் புகரலாம்படி இருப்பது. எனவே கண்ணன் அடியரை அழைத்த உடனே பிற பலன் விரும்புபவரையும் அழைக்கிறார். இதில் வாழாளில் அழைத்த கண்ணன் அடியவர் தங்கள் சொரூபத்தையும் சொரூப அனுரூபமான விருத்தியையும் சொல்லிக் கொண்டு புக அவர்களை கூட்டிக் கொள்கிறார். ஏழாட்காலும் பழிப்பிலோம் என்று பிற பலன் விரும்புபவரை குறித்து தாம் அருளிச் செய்த தம்முடைய கூட்டத்துக்கு உண்டான ஏற்றத்தை புகுறுகிறவர்கள் தங்களுடைய உண்டானதாகச் சொல்லிக்கொண்டு புகுறுகிறார்கள். தாம் தாம் ஏற்றம் சொல்லிக்கொண்டு புகுறுவது சாதுவுக்கு சரியா என்னில் ஆழ்வாருடைய திருவுள்ளம் பயம் கெடுவதற்காக சொல்கிறார்களே தவிர வேறு காரணமில்லை. அதனாலே இது சரி.
எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழ்படிக்கால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். திருவோண திருவிழாவில் அந்தியம் போதில் அறிவுரு ஆகி அரியை அழித்தவனை பந்தனைத் தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே.
விளக்க உரை. எந்தை தானும் தகப்பனுமாய் இருவர், தந்தை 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 என்று ஒரு மூவர், தம் என்று முடிந்தவனை நினைக்கிறது, அப்பன் என்று தகப்பனார், மூத்தப்பன் என்று பாட்டனார், ஆகையாலே எழுவரையும் சொல்லுகிறது. ஆழ்வார் ஏழாட்காலும் பழிப்பிலோம் என்று திரள அருளிச் செய்கிறார். இவர்களும் ஏழ்படிகால் என்று திரளச் சொன்னார்கள்.
பிரித்துச் சொல்லுகிற இதற்கு பலம் தங்களின் பரம்பரையில் மங்களாசாசனம் பண்ணி போந்தவர்கள் பக்கலில் உண்டான அன்பினாலே சொல்கிறார்கள். ஞான சம்பந்தத்தை கொண்டாடுவது போல யோனி உறவை கொண்டாடுவது சரியா என்றால் சரியே. கொண்டாடுவதற்கு சம்பந்தம் கண்ணன் உறவு என்பதாலே அர்த்த கிரமத்தாலே ஏழையும் சொல்லி கூட்டத்தையும் சொன்னது. சுய குடிப்பிறப்பில் உண்டான ஆதர அதிசயத்தாலே வந்து மங்களாசாசனம் பண்ணுவதற்கு யோக்கியமான தசைகளிலே வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம், முறை முறையாகத் தப்பாமே அடிமை செய்கின்றோம். இதனால் இந்த பரம்பரைக்கு மங்களாசாசனத்தில் குறை பிறந்தது இல்லை. மங்களாசாசனத்தில் குறை இல்லை ஆகையாலே வைணவத்துவத்துக்கு குற்றமான குறை எதுவும் எங்கள் பரம்பரையில் இல்லை என்கிறார்கள். வழி வழி என்று சாத்திரம் வகுத்தபடியும் சீடர்களான முறையிலும் சொல் என்கிறார். அமைதியும் அன்பும் இன்பும் பெருகும்படி ஆட்செய்கின்றோம். ஆட்செய்கையாவது திருப்பல்லாண்டு பாடுவதே. பந்தனை தீர பல்லாண்டு என்று அதனை விவரமாகச் சொல்லுவதாலே தங்களுடைய வாழையடி வாழை பரம்பரை ஏற்றத்தை சொன்னவர்கள் தாங்கள் பெரும் பலனையும் சொல்லுகிறார்கள். நட்சத்திரம் என்று சொல்லாத இடத்துக்கு எல்லாம் இதுவே திருநட்சத்திரம், திருவோணம் என்கிறது. சன்ம நட்சத்திரம் என்றால் உகவாதவர்கள் அறிந்து சபித்து கேடு செய்வார்கள் என்று அஞ்சி திருவோணம் என்கிற திருநாளிலே என்று மறைத்துச் சொல்லுகிறார். தேவர்களுக்கு பலம் குறைந்து அசுரர்களுக்கு பலம் பெருகுகிற சமயத்தில் அறிவுருவாகி ஒரு கால முக்கியத்துவம் வேண்டாதே சகல காலமும் மங்களாசாசனம் பண்ணும்படியான வடிவை உடையவன், நரங்கலந்த சிங்க வடிவை உடையவனாக அதிசுந்தர ரூபம் உடையவன், அழகியான் தானே அரியுருவன் தானே எண்ணப்படுகிறவன், அரியை அழித்தவனை அரி பகைவன், இரணியனை குற்றுயிராக்கி விடாதே உருவழித்தவனை அரியை அழித்தது பயத்தானமாகிற்று. பின்புள்ளவர்கள் பகை கொண்டாடுவார்கள் என்னுமத்தாலே பந்தனை தீர துர்க்கிருமியான இரண்யனுடைய உடலை பிளந்து கிழித்து புகட விடுவதால் வந்த அபம் தீர தான் திரு அவதரித்த நட்சத்திரத்தில் செய்தாலே மனக்கிலேசம் தீர அடியவர் அனுகூலர் வாயாலே ஒரு பல்லாண்டு ஒருகால் பல்லாண்டு என்றத்தால் திருப்தி பரமாமையாலே பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே. காலதத்துவம் உள்ளதனையும் பல்லாண்டு பாடுவதே எங்களுக்கு விருத்தி என்கிறார்கள். தின்தோள் வலிபுரிந்து மல்தோளில் குடிபுகுந்தோம் என்கிறார்கள்.